நடுக்குப்பம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் மன்றம் துவக்க விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நடுக்குப்பம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் மன்றம் தொடக்க விழா பள்ளியின் தலைமையாசிரியர் ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்றது. பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ரங்கநாதன் அனைவரையும் வரவேற்றார். வந்தை வட்ட கோட்டை தமிழ்ச்சங்க தலைவர் ரகமத்துல்லா, ரெட்கிராஸ் சங்க செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவண்ணாமலை மாவட்ட தமிழ்ச்சங்க தலைவர் இந்திரராஜன் தமிழ் மன்றத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் மாணவர்களிடம் வினாடி வினா கேள்விகள் கேட்கப்பட்டு மாணவர்களின் தனித்திறன் கண்டறியப்பட்டது. மேலும் பல்வேறு போட்டிகளில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் வெற்றிவேல், சிவராமன், அண்ணாமலை, மாலதி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் பட்டதாரி ஆசிரியர் கண்ணன் நன்றி கூறினார்.